என் செல்ல குழந்தையே, தேய்பிறை பஞ்சமி நாளில் இந்த வராகியானவள் நான் உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னை தள்ளிவிட்டு வரப்போகின்ற ஆபத்தில் நீ ஒருபோதும் சிக்கிக் கொள்ளாதே. உன்னை தொடர்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயம் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று உன் அம்மா உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம், இது போன்ற ஒரு பேரதிர்ஷ்ட நாளில் உனக்கு ஒரு ஆபத்து வருகிறது, அதிலிருந்து நான் உன்னை காப்பாற்ற வருகிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை இதை என்னவென்று கேட்காமல் நீ சென்று விடாதே. என் குழந்தையே, நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளை எல்லாம் சரியாக தந்து கொண்டே இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம்முடைய மனது என்ன நினைக்கிறது என்பதனை பொறுத்துதான் நம் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நம்மை தேடி வரும். நம்மை சுற்றி நாம் என்னவாக மாற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமோ அதுவாகத்தான் இந்த வாழ்க்கை மாறும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, மான மரியாதை இழந்து தரம் தாழ்ந்து யாரிடமும் போய் நிற்காதே, யாரிடமும் கெஞ்சாதே. நடப்பவையெல்லாம் நன்மைக்கே. இழப்பவன் ஒரு நாள் நிச்சயமாக பெறுவான், பெறுபவன் நிச்சயமாக ஒரு நாள் இழப்பான். இது கடவுள் படைத்த விதி என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம், இந்த சூழ்நிலை உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, ஒரு சில விஷயங்களை நாம் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் என்னவென்று சரியாக உணர வேண்டும். என் குழந்தையே, இன்று நாம் செய்கின்ற விஷயம் நாளை நமக்கும் நடக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உன்னை பெற்றவர்களுக்கு நீ என்ன செய்கிறாயோ அதுதான் நாளை நீ பெற்றவர்கள் உனக்கு செய்வார்கள் என்பது எப்பொழுதுமே உன்னுடைய நினைவில் இருக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த உலகத்திலேயே மிகவும் விலை உயர்ந்த விஷயம் நம்பிக்கை.
அதை அடைய பல வருடங்கள் ஆகும். ஆனால் அது உடைய ஒரு நொடி போதும். அதனால் எப்பொழுதுமே நம்பிக்கை என்ற ஒன்றை உன் மீது யார் வைத்தாலும் சரி, நீ யார் மீது வைத்தாலும் சரி, அது உடைக்கும்படியான ஒரு நிலை இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் யாருக்கும் வரவே கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை சலிக்க சலிக்க உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லை. ஆனால் வலிக்க வலிக்க உனக்கு வேதனைகளை கொடுத்திருக்கிறது என்றுதானே நீ நினைக்கிறாய். இனி இருக்கின்ற மீதமுள்ள வாழ்க்கை உனக்கு என்ன தர காத்திருக்கிறது என்று யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, நிச்சயமாக இந்த மீதமுள்ள வாழ்க்கை இனி உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கையையும் நிச்சயமாக நிறைவாகவும் உறுதியாகவும் எடுத்து தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. மீதமிருக்கின்ற இந்த வாழ்க்கை இனி உனக்கான உண்மைகளை சர்வ நிச்சயமாக தரமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை சிலருக்கு அந்த இடத்தில் துளிர்க்க தொடங்கும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையும் உனக்கானவற்றை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க நிலையாக வரும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இவன் முடிந்து விட்டான் என்று நினைக்கும் பொழுது அந்த நேரம் நீ எழுந்து நிற்க வேண்டும். உன்னுடைய எதிரியும் சிலிர்த்து போவான். என்ன இது, நாம் இவ்வளவு செய்தும் இவர்கள் மீண்டு வருகிறார்களே என்று அவன் நிச்சயமாக சிலிர்த்துதான் போவான். இதனை என் குழந்தை நீ ஒரு நொடிப்பொழுதிலும் மறந்து விடாதே. உன்னை தேடி இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனைக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா துன்பங்களிலும் இருந்தும் உனக்கான மகிழ்ச்சி நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உனக்கான தெளிவான மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடக்கப் போகிறதோ என்று நீ கலங்கிய காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கான நன்மைகளை இனி தரும் பொழுது நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, எவ்வளவு நல்லது நடந்தாலும் சில நேரங்களில் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கத்தான் செய்கின்றோம்.
இனிமேலும் இதை இப்படியே விட்டுவிட முடியாது. இனிமேலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் இப்படியே நாம் இழந்து விடவும் முடியாது. நமக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நாம் சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். நமக்கு வேண்டிய ஒவ்வொரு அற்புதங்களையும் நாம் கண்கூடாக காண வேண்டும் என்றுதான் நினைக்கிறோம் அல்லவா? இனிமேலும் இதற்கெல்லாம் கலங்கி விடாதே. இனிமேலும் இந்த நிலைகளை எல்லாம் கண்டு என் பிள்ளை நீ பதறி விடாதே. உன்னை சுற்றி நான் வந்து தருகின்ற இந்த மாற்றங்கள் இனி எல்லா நிலையிலும் உனக்கான அதிசயங்களை நிறைவாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்ன சொல்லும் ஏது சொல்லும் என்று எண்ணி நீ கலங்கியதை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி எந்த நொடியிலும் நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை அற்புதங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ படுகின்ற சில விஷயங்கள் உனக்கு கொடுக்கின்ற சில வழிகள் காலத்திற்கும் உன்னால் மறக்க முடியாது. காலத்திற்கும் உன்னால் நிச்சயமாக இதை உன்னால் மறந்துவிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற சில விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் உனக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்து உனக்கு மிகுந்த மன கஷ்டத்தை எப்பொழுதும் தந்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதையுமே நமக்கு துன்பங்களை கொடுக்கிறது என்றவுடன் அதை மறந்துவிட்டு அடுத்ததை நோக்கி பயணிப்பது நல்லது. பிரச்சனைகளை தூக்கி சுமக்க சுமக்க இந்த வாழ்க்கை நமக்கு மேலும் பல கஷ்டங்களையும் மேலும் பல இன்னல்களையும் தந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான எல்லா உண்மைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் தாயானவள் உன் முன்னின்று உனக்கு எதை கொடுக்க நினைத்தாலும் அதை ஒருபோதும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. ஏனென்றால் எப்பொழுதுமே நமக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அவமானங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நாம் தவித்து நிற்கின்ற காலங்கள் இங்கு அதிகமாக இருக்கின்றது. இதை எப்படி நாம் விட்டு விலக வேண்டும், இதை விட்டு எப்படி நாம் விலகிச் செல்ல வேண்டும் என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நீ ஒன்றை மட்டும் சரியாக புரிந்து கொள். நீ நினைத்தது ஒவ்வொன்றும் சரியாக நடக்கிறதா? நீ நினைத்தது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தரமானதாக கிடைக்கின்றதா என்பதனை என் குழந்தை நீ முதலில் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. இனி என்ன வேண்டும் என்று நீ விரும்பினாலும் அது உன் வாழ்க்கையில் உனக்கு உனக்கே சொந்தமானதாக நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும். உன்னை தேடி வருகின்ற ஆபத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை நான் என்னவென்று முன்கூட்டியே உனக்கு அடையாளப்படுத்தி விடுவேன். உன் தாயானவள் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயத்தையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து காண்பித்து விடுவேன். நீ தொலைத்தது இந்த வாழ்க்கையில் என்னவென்று ஒரு முறை நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? நீ தொலைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னுடைய சந்தோஷத்தை என்பதனை உன் அம்மா நான் அடித்துச் சொல்வேன். நீ உன்னுடைய சந்தோஷத்தை இழந்திருக்கின்றாய். உன்னுடைய மகிழ்ச்சியை நீ தொலைத்திருக்கின்றாய். மீண்டும் இதை நாம் எப்படி பெற முடியும் என்று நீ யோசித்து பார்த்திருக்கிறாயா? நிச்சயமாக உன்னால் முடியும். நிச்சயமாக உன்னால் இதையெல்லாம் பெற முடியும். நீ மனது வைத்தால் நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ மனது வைத்தால் நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையாக்கி உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன் தாயானவள் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், கவனமாக கேள். என் குழந்தையே, ஒருவர் உன்னை ஒதுக்குகிறார், உன்னுடைய அரவணைப்பை விரும்பவில்லை, நீ தொடுவதை கூட அவர்கள் அருவருப்பாக நினைக்கிறார்கள் என்றால் எப்பொழுதுமே என் குழந்தை இவர்களிடத்திலிருந்து நீ விலகி இருப்பது நல்லது. ஒருபோதும் இது போன்ற மனிதர்களிடத்தில் இறங்கி போகாதே. ஒருபோதும் இவர்களிடத்தில் என் பிள்ளை நீ எதையுமே தொலைத்து விடாதே. உன்னை அவமானப்படுத்துகின்றார்கள், உன்னை வேதனைப்படுத்த நினைக்கின்றார்கள். வேண்டும் என்றே உனக்கு கஷ்டத்தை கொடுத்து படுகுழியில் உன்னை தள்ளிவிட எண்ணுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை இதையெல்லாம் எண்ணி கலங்காது. உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று உறுதியாக பெற்றுக்கொண்டு மனநிறைவோடு இருக்க நீ தயாராக இரு. இனி வருவது அத்தனையையும் நான் உனக்கு உன் வசமாக்க நினைப்பதற்கு காரணம் இது போன்ற சூழ்நிலைகளும் இது போன்ற சூழ்ச்சிகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே நடந்து உன்னை மேலும் மேலும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனால்தான் நான் இப்பொழுதே உனக்கு இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நான் காண்பித்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். என் பிள்ளையே, நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எண்ணி பெருமைப்படு. இனிமேல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் ஒரு சேர கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இந்த தாயானவள் என்னுடைய அன்பினால் உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நீ முழு மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு கைகூடி வந்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள். கூட்டத்தில் ஒரு எதிரி இருந்தால் நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது அர்த்தமாகும். கூட்டமே உனக்கு எதிரியாக நின்றால் நீ வளர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். இந்த நேரத்தில் இதை ஒருபோதும் என் குழந்தை நீ விட்டுவிடக் கூடாது. இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை நீ ஒருபோதும் தொலைத்து விடக்கூடாது. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது, உன்னை தேடி நான் எப்பொழுதும் உன்னோடு தொடரும் பொழுது உனக்கு வரக்கூடிய இன்னல்களை எல்லாம் களைந்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கு நான் உறுதியாக கொடுத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ வேண்டாம் என்று சொன்னாலும் வேண்டும் என்று நின்றாலும் எது உனக்கு சரியானதோ அதை நான் உனக்கு நிச்சயமாக நடத்தி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையாக்கி கொடுப்பேன் என்பதனை ஒருபோதும் நீ விட்டு விடாதே. இனிமேல் என் பிள்ளைக்கு புரிய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என்னவானாலும் ஏதுவானாலும் எதையுமே செய்து முடிக்கக்கூடிய திறமை உள்ள ஒரு பிள்ளை. ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ பின்வாங்கிவிட எண்ணாதே. நிச்சயமாக உன்னால் முடியும் என்று நீ நம்பு. உன்னால் எதையும் செய்ய முடியும் என்பதனை நீ மன உறுதியோடு ஏற்றுக்கொள்ள தொடங்கு. உனக்காக நான் இருந்து நடத்துவதை நீ எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருந்து கொடுப்பதை நீ எப்பொழுதும் மனநிறைவோடு ஏற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, சரியானபடி உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமும் கிடைக்க தொடங்கி இருக்கின்றது. இந்த நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு ஆபத்தையும் நீ விலை கொடுத்து வாங்காதே. உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்த நினைக்கும் பொழுது இவர்களுக்கு மத்தியில் எப்பொழுதும் என் பிள்ளை சற்று கவனமாக இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.